அனைவருக்கும் வணக்கம். நான் வினோத்குமார் சுப்பிரமணியம். உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஒரு மனிதனுக்கு அடிப்படையான தேவைகள் இருக்கின்றது. அது ரொம்ப முக்கியமானது வீடு. இருந்தாலும் இப்பொழுதுள்ள காலகட்டத்தில் வாழ்க்கை செலவினம் அதிகரித்து வருகிறது. இந்த காலகட்டத்தில் வீடு வாங்குவதற்கு பலர் சிரமத்தை எதிர்நோக்கிறாங்க. இவங்களுக்காக உதவி செய்வதற்காக அரசாங்கத்தின் கீழ் செயல்படும் வீடமைப்பு மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சு பல நலத்திட்டங்களை வந்து ஏற்பாடு செஞ்சிருக்காங்க. அது குறித்து தான் இன்று பேசவிருக்கின்றோம். அது குறித்து பல முக்கியமான தகவல்களை பகிர்ந்து கொள்வதற்காக வீடமைப்பு மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சின் வீடமைப்பு திட்டமிடல் பிரிவு செயலாளர் முரளி ஜெயபாலன் நம்முடன் இணைந்திருக்கின்றார். அவர்களை சந்தித்து பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் வினோத்.
எப்படி இருக்கீங்க
நல்லா இருக்கேன்.
சார்? ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஒரு மனிதனுக்கு மிகவும் அடிப்படையானது பல முக்கியமான தேவைகள் இருக்கின்றது. அது அடிப்படையானது வீடு.
ஆமாம் ஆமாம்
ஆனால் இப்போ உள்ள காலகட்டத்தில் வீடு வாங்கணும் அப்படின்னு இல்லை, அது வந்து நம்ம வாடகையில் இருந்தாலே போதும் அப்படின்னு ஒரு சில மென்டாலிட்டி ஒரு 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 கான்செப்டும் இருக்குது.
ம் ஆமாம் ஆமாம் ம்
இருந்தாலும் பொதுவாகவே வீடு வாங்குவது அனைவரின் ஒரு கனவாகவே இருக்கின்றது.
ஆமாம்
ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி வாழ்க்கை செலவினம் அதிகரித்து வருகின்றது.
ஆமாம்
இந்த மாதிரியான மக்களுக்கு வீடுகள் வாங்கணும், அவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்றது வந்து வீடமைப்பு மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சு பல நலத்திட்டங்களை வந்து ஏற்பாடு செஞ்சுருக்காங்க.
ஆமாம்.
இப்போ வரைக்கும் அதாவது இந்த வீடமைப்பு திட்டங்களில் மக்களுக்கு வசதியான நல்ல வீடுகளை வழங்குவதில் அரசாங்கம் எந்த அளவுக்கு சாதித்துள்ளது சார்?
வணக்கம் வினோத். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த வீடுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் இருக்குது வீடு. ஒன்று வந்து அரசாங்கம் வந்து பந்த்வான் கொடுக்குற வீடு, இன்னொன்று வந்து ப்ரைவேட் கொடுக்குற வீடு.
ம் ம் ம்
இந்த நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறது வந்து இப்போ வந்து அரசாங்கம் இப்போ பந்த்வான் கொடுக்குற வீடு.
ம்
அப்போ அதை பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து நம்ம கூட நேரடியாக இருக்கிறது வந்து அந்த பிபிஆர் ஹவுஸ்ன்னு சொல்கிறாங்களா, ப்ராஜெக்ட் பெருமான் ராயார்.
ம் ம்
இப்போ வந்து ப்ரோ ப்ரோக்ராம் ரெசிடென்சி ராயான்னு சொல்கிறாங்க.
ம் ம்
அது வந்து ஸோ இதெல்லாம் வந்து கவர்மெண்ட் வந்து நேர்வகையாக என்ன சப்சிடி கொடுத்து அந்த வீடை கட்டுறாங்க.
ம்ஹும்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஆர்எம்கே டுவெல்வில் பார்த்துக்கிட்டிங்கன்னா அது வந்து நம்மளுக்கு வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் வந்து என்னது வீடு கட்டணும்னு சொல்லியிருக்காங்க.
ம்ஹும்.
அதில் வந்து நம்ம பார்த்திங்கன்னா நைன்ட்டி எயிட் பர்சன்ட் வந்து அச்சீவ் பண்ணிட்டோம்.
ம்ஹும்.
பல பல என்ன கம்ப்ளீட்டட் அப்போ அந்த ப்ரோக்ரஸ் அண்ட் பிரச்சாங்க.
ம்ஹும். ம்ஹும். ம்.
ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்மளோட கவர்மெண்டோட வந்து ஒரு என்ன ஒரு சீரியஸ்னஸ்.
ம்.
இந்த மாதிரி வீடு வந்து இந்த ரூம் அமௌண்ட் மில்லியன் சொல்கிறாங்களே, அது வந்து கட்டாயம் வந்து மக்களுக்கு சேரணும்னு ஒரு இதில் வந்து ஒரு குறிக்கோளில் வந்து அவங்க வந்து இது பண்ணுறாங்க.
ம்.
அது பற்றி நிறையா வந்து ஒரு என்ன திட்டங்கள்லாம் பிபிஆர் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரி, அது இருக்க அப்படின்னா எஸ்பிஎம்பி ப்ராஜெக்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா சரி, இதெல்லாம் வந்து டைரெக்டாக வந்து மக்களுக்கு சேர்கிற மாதிரி இந்த அரசாங்கம் வந்து ஏற்பாடு கொடுத்துருக்காங்க.
சரி சார், இப்போ இந்த முக்கியமான திட்டங்கள் வந்து எந்த மாதிரியான பிரிவினருக்கு, அதுக்குன்னு ஒரு ஒரு பிரிவு இருக்கும் இல்லையா?
ம் ஓகே.
இப்போ எல்லாரும் வந்து அரசாங்க வீடுகளை வாங்கணும் அப்படின்னு நினைக்க முடியுமா?
ம் ஆமாம். ம் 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 சரி,
அந்த கேள்வி வந்து ஒரு பொதுமக்கள்கிட்ட இருக்கும். யார் யாரெல்லாம் இந்த இந்த மாதிரியான அரசாங்கம் உதவி தொகை கிடைக்கின்ற வீடமைப்பு திட்டங்களில் வீடு வாங்கலாம்?
ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம நம்ம நம்மளோட சிட்டிசன், மலேசியன் சிட்டிசன் பார்த்தீங்கன்னா மூணு பிரிவாக நம்ம பிரிச்சிருக்காங்க. T twenty, M forty and B ஃபார்ட்டின்னு.
ம் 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 பி ஃபார்ட்டி. ம்
ஸோ நம்ம ஃபோக்கஸ் வந்து B forty and M forty தான்.
ம்
ஸோ இந்த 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 வீடுங்கள் வந்து க அரசாங்கம் கொடுக்குற வீடு வந்து அந்த சப்சிடி கொடுக்குறது வந்து ஃபர்ஸ்ட் டியர் வந்து இந்த பி ஃபார்ட்டிக்கு தான் ரொம்ப நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறோம்.
ம்
ஏன்னா இவங்களுக்கு தான் வந்து இந்த வீடு கிடைக்கிறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா வீடு விலைகள் வந்து அதிகமாக போகிறதுனால. அது மட்டும் இல்லாமல் இந்த வந்து இந்த எம் ஃபார்ட்டிங்க நம்ம வந்து ஃபோக்கஸ் கொடுக்குறோம். ஏன்னா அதுக்குன்னு தனி திட்டங்கள் வச்சுருக்கோம்.
ம்
இப்போ வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பிபிஆர் ஹவுசஸ்ன்னு சொல்லியிருக்காங்க வந்து அவங்க வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இந்த பி ஃபார்ட்டிக்கு ஃபோக்கஸ் பண்ணுறோம். அண்ட் ப்ரீமா ஹவுசஸ், எஸ்பிஎம்பி ஹவுசஸ்லாம் வந்து இந்த எம் ஃபார்ட்டிக்கு நம்ம வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோம். இந்த டி டுவெண்ட்டிக்கு வந்து அவங்க வந்து அவுட் ஆஃப் நம்மளோட ஸ்கோப்.
ம். இப்போ நம்ம பிரிவுகள் ப பற்றி பேசணும் இல்லையா?
ம் ம்
இதற்கு வயது வரம்பு என்ன? எந்த எத்தனை எத்தனை வயதிலிருந்து வந்து இதுக்கு வந்து விண்ணப்பிக்கலாம்?
ம் ஓகே.
எவ்வாறு விண்ணப்ப விண்ணப்பிக்கலாம்?
இப்போ வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த பி ஃபார்ட்டி நம்ம ஃபோ ஃபோக்கஸ் பண்ணுறோமே. பி ஃபார்ட்டி வந்து ரூமா முப்பது மில்லிக்கு வந்து அவங்க வந்து அப்ளை பண்ணாங்கன்னா இவங்க வந்து பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கணும் ஒன்று.
ம்
ரெண்டாவது வந்து அவங்க வருமானம் வந்து த்ரீ தௌசண்ட்க்கு கீழே இருக்கணும்.
ம்
ரெண்டு மூணாவது வந்து அவங்க வீடு வந்து அவங்க பேரில் வந்து அவர் இல்லை அவங்க பசங்க அந்த கப்புள்ஸ் பேரில் வந்து வீடு இருக்கக்கூடாது. ஸோ இவங்களாம் இருக்கவே கூடாது.
இருக்கவே கூடாது. எந்த ஒரு சொத்தும், அதாவது இதுக்கு முன்னே வீடு வாங்கியிருக்க கூடாது.
எஸ், சுத்தம் இரு வாங்கிடக்கூடாது. ஸோ இவங்களாம் வந்து எலிஜிபிள் இவங்க இந்த இந்த வீட்டுக்கு, பிபிஆர் ஹவுஸ்ன்னு சொல்கிறாங்களே அந்த வீடுக்கு.
ம் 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 ம்
ரெண்டாவது வந்து அந்த எம் ஃபார்ட்டி கேட்டகரிக்கு வந்து அந்த ப்ரீமா ஹவுசஸ்லாம் வந்து அவங்களுக்கு வந்து பத்தாயிரம் வெள்ளிக்கு கீழே இருக்கணும் வீடு, பதினெட்டு வயசுக்கு மேலே.
ம் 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 ம்
தென் ஹவுசஸ் வந்து அவங்களுக்கும் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஹவுசஸாக இருக்கணும் இது.
ம்ஹும்.
ஸோ இதுதான் வந்து அடிப்படையான ஒரு என்ன குவாலிஃபிகேஷன்.
ம்ஹும்.
அதுக்கு பிறகு வந்து இப்போ பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ பிபிஆர் பார்த்திங்கன்னா ரொம்ப குறவாக கட்டுறாங்க. ஆனால் அந்த அப்ளிகேஷன் வந்து நிறைய பேர்.
ம்ஹும்.
ஸோ அதுக்கு வந்து அடிஷ்னல் என்னென்னா இப்போ அவங்க அவங்க ஃபேமிலி கூட இருக்காங்களா, வயசான அம்மா அப்பா கூட இருக்காங்க, அதெல்லாம் வந்து அடிஷ்னல் அவங்களுக்குலாம் பாயிண்ட்ஸு.
ம்ஹும். ம்ஹும். ம்ஹும்.
ஸோ இதெல்லாம் வந்து நம்ம வந்து சிஸ்டமில் போட்டு அந்த சிஸ்டமே ஜெனரேட் பண்ணி நம்மளுக்கு கொடுக்குறது தான் வந்து இந்த வந்து இந்த குவாலிஃபிகேஷன். யார் யார் குவாலிஃபிகேஷன் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு.
இப்போ நீங்கள் அந்த அந்த ஊதியத்தை வந்து நீங்கள் வகைப்படுத்துனீங்க இல்லையா?
ம்
மூவாயிரம் ரிங்கெட்டுக்கு கீழே இருக்கணும், பத்தாயிரம் ரிங்கெட்டுக்கு கீழே இருக்கணும்.
ம் சம்பளம். ஓகே ஓகே. ம் ம்
இப்போ இந்த இந்த ஊதியம் வகைப்படுத்தப்படும் போது அவங்க வாங்குகின்ற வீடுகளும் வந்து வேறுபடுமா?
ம் ஆமாம் சார்.
ம்
இப்போ பார்த்தீங்கன்னா ரூல் ஆஃப் தம் என்னென்னா இப்போ வந்து இப்போ எனக்கு வந்து ஒரு ஐயாயிரம் வெள்ளி சம்பளம் கிடைக்குதுன்னு வச்சுங்களேன்.
ம்ஹும்.
இப்போ என்ன இப்படி நம்ம வந்து தீர்மானிக்கலாம், எனக்கு என்ன மாதிரி வீடு வாங்க முடியும், எந்த லெவலில் வாங்க முடியும் வீடு பார்த்தீங்கன்னா, இப்போ என்ன பேங்க்ஸ்லாம் அந்த ஃபைனான்ஸ்லாம் பார்க்கலாம் பார்ப்பாங்கன்னா அந்த ஐயாயிரம் வெள்ளிக்கு வந்து நீங்கள் வந்து times by thirty six months உங்கள் சம்பளம்.
ம்ஹும்.
அப்போ வந்து உங்களுக்கு வந்து ஏறக்குறைய ஹண்ட்ரட் எயிட்டி தௌசண்ட் வரும்.
ம்ஹும்.
ஸோ அந்த ரேஞ்சில் தான் நீங்கள் வந்து வீடை வந்து நீங்கள் பார்க்க முடியும்.
ம்.
அப்போ வந்து ஃபைவ் தௌசண்ட் நீங்கள் சம்பளம் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் தௌசண்ட் அந்த வீடை பார்த்தீங்கன்னா அது நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஸோ நீங்கள் வந்து உங்கள் ஃபோக்கஸ் வந்து அந்த மாதிரி ரூல் ஆஃப் தம்னா ஒரு ஃபைவ் தௌசண்ட்னா ஒரு six six months, so hundred eighty வரும், ஹண்ட்ரட் எயிட்டி தௌசண்ட் வரும். ஸோ நீங்கள் வந்து டூ ஹண்ட்ரட் தௌசண்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி தௌசண்ட் அந்த ரேஞ்சில் பார்க்கலாம். ஸோ இதை இப்போ இதை இது பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் வீடை தேடினீங்கன்னா ஸோ உங்களுக்கு வந்து லோனும் அப்ளை பண்ண சொன்னாங்க இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு குறவாக இருந்துச்சுன்னா இந்த எஸ்ஜேகேபின்னு இருக்குது ஸ்கீம் பந்துவான் பிஞ்சாமான்னு. ஸோ அதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணி அவங்க வந்து டாப் அப் பண்ண சான்சஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த எம் ஃபார்ட்டிக்கும் அதே ஸ்டைல் தான் சார். நீங்கள் வந்து க உங்கள் சம்பளத்தை வந்து நீங்கள் வந்து டைம்ஸ் பை தேர்ட்டி சிக்ஸ் அந்த வந்து உங்கள் ரேஞ்ச் கிடைக்கும் உங்களுக்கு.
ம்.
இந்த மாதிரி
அப்ப கண்டிப்பாக வந்து பத்தாயிரம் ரிங்கிட்டுக்கு குறைவா, பத்தாயிரம் ரிங்கிட்டுக்கு குறைவான ஒரு பிரிவு இருக்கு இல்லையா? அவங்க வந்து இந்த மூவாயிரம் ரிங்கிட்டுக்கு குறைவா உள்ள வீடுகளை வந்து வாங்க முடியாது.
எஸ் ஓகே சார், ஆட்டோமேட்டிக்கலி எஸ் எஸ்.
அது வந்து ஆட்டோமேட்டிக்காவே அந்த சிஸ்டம் வந்து பண்ணாது.
ஏன்னா அந்த சிஸ்டமில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே அவங்க கேட்பாங்க, உங்கள் உங்கள் பே ஸ்லிப் கேட்பாங்க, உங்கள் வருமானம், உங்கள் வா உங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட வருமானம் எத்தனை பேர் இருக்காங்க.
ம்ஹும். ம்
ஸோ அதிலே வந்து கேப்சர் பண்ணிடும்.
ம்.
நீங்கள் வீடு ஏற்கனவே வாங்கியிருந்தீங்கன்னா கூட அந்த சிஸ்டமில் கேப்சர் பண்ணி கேப்சர் பண்ணிடும்.
ம்.
நீங்கள் ஐசி போட்டாலே அந்த சிஸ்டமில் ரிஜெக்ட் பண்ணிடும்.
க ஓ.
ஸோ அந்த அந்த எஸ்பிஆர்ஐன்னு சொல்கிற சிஸ்டம் பெங்குருசான் பெருமான் நெகாரான்னு ஒரு சிஸ்டம் இருக்குது.
ம்ஹும்.
ஸோ அதில் தான் வந்து இந்த ரூமா மம்பு மில்லிலாம் வந்து அப்ளை பண்ணுறது அங்கே தான்.
அங்கே தான் அப்ளை பண்ணணும். நான் அதுதான் கேட்கலான்னு இருந்தேன் அடுத்த கேள்வி.
ஆ எஸ் ஓகே.
அந்த அங்கே தான் நம்ம அப்ளை பண்ணணும்.
ஸோ ஸோ யார் யாருக்கு அந்த வீடு அப்ளை பண்ண போகிறாங்கன்னா அந்த திடோன்னு ஒரு ஒரு வெப்சைட் இருக்குது சார்.
ம். ம்ஹும்.
திடோன்னு போனீங்கன்னா அங்கே வந்து எல்லா வீடும் ப்ரீமா வீடு, பிபிஆர் வீடு, எஸ்பிஎம்பி வீடு, எல்லா வீடும் எங்கெங்கே இருக்குது அவங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம்.
ம்ஹும். ம்ஹும்.
ஸோ அப்போ அந்த போயிட்டாங்கன்னா அப்போ திரும்பி சொன்னாங்க ப்ரீமா வீடு வாங்க போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்ஹும்.
ஸோ அது கிளிக் பண்ணாங்கன்னா அந்த எஸ்பிஆர்என் அந்த சிஸ்டம்லாம் வரும். அதில் அவங்க அவங்க டீட்டெயில்ஸ்லாம் போடலாம்.
ம்ஹும்.
ஸோ அந்த டீட்டெயில்ஸ்லாம் போட்டாங்கன்னா சிஸ்டமே வந்து ஜெனரேட் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் உங்கள் உங்கள் பெருமானான் வந்து ஸ்டில் இந்த ப்ராசஸ் அந்த மாதிரி இருக்கும். ஸோ எல்லாமே ஒன் சிஸ்டம் தான் சார் இப்போ.
ம். இப்போ நீங்கள் இவ்வளோ அரி அதிகமான வீடமைப்பு திட்டங்கள் இருக்கிறதுனால எந்த ஒரு ஒரு அகப்பக்கம், இப்போ நீங்கள் திடோ சொன்னீங்க இல்லையா, இப்போ திடோ தவிர்த்து வேற ஏதாவது அகப்பக்கங்கள் இருக்கின்றதா?
ம் ம் ம்
வீடமைப்பு துறையின் அமைச்சின் கீழ் இந்தந்த வீடமைப்பு திட்டங்கள் இருக்கு, இதை எப்படி தெரிந்து கொள்வது முத முத முதலாக?
ம் ம் சரி, இப்போ பார்த்தீங்கன்னா மினிஸ்ட்ரின்னு எடுத்துக்கிட்டால் இந்த கேபிகேடி வந்து இந்த மெயின் ஹவுசிங்கோட இந்த பிபிஆர்.
ம். ம்.
இது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த வெப்சைட் கேபிகேடி வெப்சைட் வெப்சைட் போனீங்கன்னா ஜபாத்தான் பெருமா நெகாரான ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த ஜபாத்தான் பெருமா நெகாரா வந்து இந்த பிபிஆர் யார் வீடு அப்ளை பண்ணுறாங்களோ அங்கே போகலாம். ரெண்டாவது வந்து இந்த பிபிஏஎம்னு ஒரு வீடு இருக்குது. இப்போ இப்போ என்ன பஞ்சாப் அவாமோட பெருமான் பஞ்சாப் அவாம், அது வந்து எல்லாமே கவர்மெண்ட் ரிட்டையரிஸ்க்கு இல்லை கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ்க்கு வந்து எல்லாமே அப்ளை பண்ணலாம்.
ம்.
அது அது வந்து அந்த வெப்சைட் போனீங்கன்னா அங்கே இருக்கும்.
ம்ஹும்.
ஸோ இல்லை இந்த எல்லா மக்களும் பெருமான் வந்து எல்லாமே வந்து இந்த கேபிகேடி வெப்சைட் போனீங்கன்னா இருக்கும்.
ம். ம்.
அது தவிர்த்து இந்த இண்டிவிஜுவலி இப்போ கேரளா இருக்க போகிறீங்க, ருமா ரெசிடென்சி விளையான்னு ஒன்று இருக்கும்.
ம்
ஸோ அது வந்து நீங்கள் டிபி கேரளா இருக்குது, அதுக்கு மத்திய விளையாக்கு போனீங்கன்னா அந்த வெப்சைட்டில் நீங்கள் கற்றுக்கலாம்.
ம்
இப்போ ஆர்மி ஆஃபீஸுக்கெலாம் போனீங்கன்னா அந்த சசான்னு ஒரு வீடு இருக்குது.
ம்
ஸோ அவங்க வந்து அந்த ஆர்மி கமித்திரம் பிரதானான்னு போனாங்கன்னா, ஸோ பல விதமான வெப்சைட் வந்து திறந்து கொடுத்துருக்காங்க. நம்ம என்னென்னா நம்ம வீடு வாங்க போகிறவங்க நம்ம வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி நம்ம தேடணும் சார்.
ம் இப்போ உங் உங்களுடைய தரப்பிலிருந்து இது பார்க்கும்போது, ஏன்னா நீங்கள் நீங்கள் தான் அதை வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்குறீங்க, அதோடைய சிஸ்டம், அதோட வெப்சைட் எல்லாமே நீங்கள் தான் வந்து உருவாக்குறீங்க, உங்களோட தரப்பு தான் உருவாக்குது.
ஆ ம் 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 ம்
எந்தெந்த மாதிரி முக்கிய சவால்கள் இருக்கின்றது? இப்போ வந்து பொதுமக்கள் வந்து அதை விண்ணப்பம் செய்யும் பொழுது அவங்க எந்த மாதிரியான சிரமத்தை எதிர்நோக்குறாங்க உங்களுடைய இது வரைக்கும் கண்ட அனுபவத்தில்?
ம் ம் சரி. ம் முக்கால்வாசி நம்ம பார்த்த சிரமங்களை வந்து இந்த அப்லோட் பண்ணணும் டாக்குமெண்டேஷன். இப்போ வந்து மேனுவலாக செஞ்சாங்கன்னா அவங்க வந்து ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணி வந்து சர்டிஃபை பண்ணிவிட்டு அவங்க வந்து கொடுத்துடலாம்.
ம்
ஸோ மேனுவலாக இப்போ வந்து சிஸ்டமில் போகிறனால அந்த சிஸ்டம் அந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து அவங்க அப்லோட் பண்ணணும்.
ம் ம்
அந்த என்ன சில பேர் வந்து மிஸ் அவுட் பண்ணிடுவாங்க. அந்த டாக்குமெண்ட்டை மிஸ் அவுட் பண்ணாலும் ஒரு டாக்குமெண்ட் மிஸ் ஆனிச்சுன்னா, ஏன்னா இது வந்து ஜென்ரேட் பை the system, ஒரு டாக்குமெண்ட் மிஸ் ஆகினா கூட அது வந்து கம்ப்ளீட் இன்கம்ப்ளீட் ஆகும். ஸோ அது வந்து அவங்க அடுத்த இதுக்கு வந்து அவங்க போக முடியாது.
ம் ம்ஹும்.
ஸோ முக்கியமான இது வந்து அந்த இதை டாக்குமெண்டேஷன் சமயத்தில் டாக்குமெண்டேஷன் இருக்கும், ஆனால் அவங்க வந்து அந்த அப்லோட் பண்ண ம மறந்துடுவாங்க. ரெண்டாவது வந்து சில பேருக்கு வந்து கைடன்ஸ் தேவைப்படுது. சில பேர் ஏன்னா இது மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் செய்வாங்க பாருங்கள். ஸோ சில பேர் அந்த இன்ஃபர்மேஷன் போடுற வந்து தப்பாக இருக்கும்.
ம்ஹும்.
ஸோ அதெல்லாம் கொஞ்சம் வந்து அவங்க வந்து நல்லா கைடன்ஸ், நல்லா ஒரு என்ஜிஓஸ், நல்லா இண்டிவிஜுவல்ஸ் வந்து நல்லா கைடன்ஸ் பண்ணாங்களா அவங்களுக்கு. இல்லை அவங்களுக்கு தெரியாதுனாக்கா நீங்கள் வந்து நேராக ஜ ஜபத்தான் பெருமா நகரை வந்து நீங்கள் கேட்கலாம், இல்லை ஆஃபீஸர்கிட்ட கேட்கலாம் இப்படி ஃபில்அப் பண்ணுறது, அவங்க வந்து சொல்லிக் கொடுப்பாங்க சார்.
ம்ஹும். ம்ஹும்.
ஸோ இம்பார்ட்டன்ட் திங் வந்து இந்த டாக்குமெண்டேஷன் தான். ஸோ டாக்குமெண்டேஷன் தவிர்த்தாங்கன்னா தென் சிஸ்டம் வந்து அடுத்த இதுக்கு போக கஷ்டம்.
ம்ஹும். ம். அடுத்த கட்டத்துக்கு அது அவங்களோட விண்ணப்பம் வந்து அடுத்த கட்டத்துக்கு போயிடும்.
எஸ் எஸ் கட்டுறப்போ எஸ் ஆ
முக்கியமாக அவங்களோட கேட்குற அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து அதில் வந்து அந்த சிஸ்டம்ல அப்லோட் பண்ண அந்த அது ஒரு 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 அடிப்படையான ஒரு விஷயம் தெரிஞ்சு வச்சிருக்கணும்.
எஸ் ம் எஸ் அடிப்படை. இன்னொன்று வந்து என்ன சார், அந்த இந்த ஷாரா ஷாரான்னு சொல்கிறாங்களே அந்த விதிமுறைகள், அந்த சம்பளம் விதிமுறைகள், அந்த ஃபேமிலி பேக்ரவுண்ட், அதெல்லாம் வந்து அவங்க வந்து போட்டு வைக்கணும்.
ம். விதிமுறைகள். ம் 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 ம்
சில பேர் என்ன நினச்சிட்டாங்க, ரொம்ப டீட்டெயில்ஸாக இருக்குது கேட்க, சில பேர் பாதிலேயே விட்டுட்டு போயிடுறாங்க ரொம்ப டீட்டெயில்ஸ் கேட்குறாங்க.
ம் ம்ஹும் ம்
ஏன்னா இது வந்து தேவை நம்மளுக்கு.
ம்ஹும்.
ஏன்னா இதெல்லாம் இருந்தால் தான் நம்ம வந்து அந்த சிஸ்டம் வந்து ஜென்ரேட் பண்ண முடியும். சில பேர் நிறையா டாக்குமெண்டேஷன்லாம் கேட்குறாங்கன்னா பாதிலேயே விட்டுட்டு போயிடுறாங்க. சில பேருக்கு அந்த இன்ஃபீரியர் கவர்மெண்ட் நம்மளுக்கு இங்கே கிடைக்க போகுது, நம்மளாம் எங்கே கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் விட்டுட்டு போகிறாங்க.
ம்ஹும்.
அவங்க த அவங்க ட்ரை பண்ணாமல் சில பேர் சொல்கிறாங்க அந்த ஏஜென்ட் மூலியம், ஏஜென்ட் தயவுசெய்து ஏஜென்ட் மூலியம் நம்பாதீங்க, எல்லாமே சிஸ்டம் தான் சார்.
இப்போ நான் அந்த கேள்வியை வச்சுருந்தேன், அது முக்கியமான கேள்வி, நீங்கள் நீங்களே வந்துட்டீங்க, விளக்கம் கொடுங்க சார்.
சரி. ம் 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 ம்
அந்த மாதிரியான முகவர்கள், நான் ஒரு தேர்ட் பார்ட்டி அந்த ஏஜென்ட் வந்து இருக்காங்களா இந்த மாதிரியான விஷயங்களை வந்து செஞ்சு கொடுக்கறதுக்கு? ஏன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி பொதுவில் வந்து கிளைம் பண்ணிக்கலாம், நான் வந்து ஏஜென்ட், நான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி அப்ளை பண்ணி நான் உங்களுக்கு வீடு வாங்கி தரேன், அந்த மாதிரியான ஒரு திட்டங்கள் இருக்கின்றதா, செய்கிறாங்களா?
ஆ ஆ ம் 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 அரசு திட் அரசு திட்டத்தை பார்த்தீங்கன்னா இப்போ பிபிஆர் எடுத்துக்கிட்டா அந்த ப்ரீமா சரி, ஏஜென்ட்லாம் ஒன்றும் இல்லை சார்.
ஏஜென்ட்லாம் ஒன்றும் இல்லை, நேராக வந்து சிஸ்டம் தான். இது வந்து வேறு மாதிரி அந்த ப்ரைவேட் ஹவுசிங்னா மேபி ஏஜென்ட்ஸ் இருக்கலாம்.
ம்ஹும்.
ஆனால் கவர்மெண்டோட சப்சிடைஸ் ஹவுசஸ் வந்து எல்லாமே வந்து ஃபுல்லி ஒட்ட ஆன்லைன் தான்.
ம்.
சில பேர் சொல்கிறாங்க நான் ஏஜென்ட், நான் வீ- நான் வீடு அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன் போ, அதுதான் இல்லை. நீங்கள் வந்து சிஸ்டம் மூலியமாக தான் எல்லாமே இருக்கணும். யாராச்சும் வந்து உங்ககிட்ட சொன்னாங்க நான் ஏஜென்ட்டாக இருக்கேன், Kementerian Perumahan agent, P P R ஏஜென்ட்டாக இருக்கேன், எனக்கு இது கொடுங்க அது கொடுங்க, தயவு செய்து ஏமாந்துடாதீங்க. ஏன்னா கேசஸ் இருக்குது. இந்த மாதிரி ஏஜென்ட் வாங்கி சில பேர் வீடு கேரண்டியாக இது பண்ணுற ஏமாந்து போனவங்களும் இருக்காங்க. ஸோ அதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது.
ம்ஹும்.
ஏன்னா அந்த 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 ஏஜென்ட் வந்து அவங்க போலீஸ் ரிப்போர்ட் பண்ணலாம், இந்த மாதிரி காசு கொடுத்தாங்க. ஆனால் நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆன் சிஸ்டம்.
ம். அதாவது வீடு வாங்கு வாங்குகின்றவர்கள் நேரடியாகவே அமைச்சின் அகப்பக்கத்துக்கு சென்று விண்ணப்பம் செய்து வீடுகளை வாங்கி கொள்ளலாம்.
ம் எஸ், ஆமாம், எக்ஸாக்ட்லி.
இப்போ இளைஞர்கள் இருக்காங்க, ரொம்ப முக்கியமான ஒரு ஒரு தரப்பினர் இந்த வீடு வாங்கு செயல்முறையில் புதிதாக வேலைக்கு சென்றிருப்பாங்க, இந்த வீடு வா அரசாங்க வீடு வாங்கணும்னு நினைக்கிறாங்க.
ம் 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 ம்
இப்போ அவங்க என்னென்ன மாதிரியான சிரமத்தை எதிர்நோக்குறாங்க? அவங்களுக்கு வந்து அந்த மேபி வந்து அவங்களுக்கு போதிய ஊதியம் இருக்காது.
ஓகே. ம்
அந்த மாதிரியான உங்களோட பார்வையில் உங்களோட அனுபவத்தில் இளைஞர்கள் எந்தெந்த மாதிரியான சிரமத்தை எதிர்நோக்குறாங்க?
இப்போ இப்போ இளைஞருக்குன்னு நம்ம வந்து ஒரு தனி வீடு நம்ம வந்து இது வரைக்கும் நம்ம செஞ்சதில்லை சார்.
ம்.
இது வந்து ஸ்டாண்டர்ட் ஹவுசஸ் தான். ஆனால் என்னென்னா இளைஞர்கள் வந்து அவங்க வந்து அப்ளை பண்ணலாம்.
ம்ஹும்.
ஏன்னா அவங்க வந்து பேரண்ட்ஸ் இருக்காங்க, டேக் கேர் பண்ணால். அது மட்டும் இல்லாமல் இப்போ புது திட்டங்கள் திட்டம் வந்து அரசு கொண்டு வந்திருக்கு, ரூமா பிலியா மடானின்னு. அது வந்து ரவாங்கில் செய்யப்படுறாங்க, ரவாங்லேயும் செந்தோல்லையும். ஸோ இது வந்து ஒன் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்டில் இருக்குது. ஸோ இது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பிலியா அந்த யங்ஸ்டர்ஸ்க்கு. அது மட்டும் இல்லாமல் சில பேர் யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு என்னன்னா அந்த சம்பளம் குறைவு. சில பேர் வந்து அந்த வீடு த்ரீ ஹண்ட்ரட் தௌசண்ட் வீடு பார்ப்பாங்க, ஆனால் அவங்க சம்பளம் வந்து குறைவாக இருக்கும். சில பேர் வந்து அந்த கிக்ஸ் எக்கனாமின்னு சொல்கிறாங்களே, அவங்க அந்த இந்த கிராப் டிரைவர்ஸ்லாம் அவங்களுக்குலாம் வந்து அந்த வருமானம் இருக்கும், ஆனால் பே ஸ்லிப்பில் சில பேர் அந்த பாசாமலாம் வேலை செய்வாங்க.
ம்ஹும். ம்.
அவங்க இவங்களுக்குலாம் வந்து என்ன அந்த எஸ்ஜேகேபின்னு சொன்னேன் ஸ்கீம் ஜமீனான் பிஞ்சாமன் கிராஜான்னு வந்து அவங்க மூலியமாக நீங்கள் போனீங்கன்னா சம்பளம் பற்றாதவங்களுக்கு வந்து இவங்க வந்து கிராண்டி கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு டென் பில்லியன் வந்து கவர்மெண்ட் வந்து இது வரைக்கும் கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த இது இதில் வந்து டேக்அப் வந்து ரேட் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ யார் யாருக்கு இந்த இந்த யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து இந்த சம்பளம் ப்ராப்ளம், இந்த கிக்ஸ் எக்கனாமி சம்பளம் ப்ராப்ளம் இருக்கோ, இவங்க வந்து அந்த எஸ்டிகேபி மூலியமாக நீங்கள் போயிட்டு அப்ளை பண்ணிங்கன்னா ஒரு ஒரு சான்சஸ் இருக்குது உங்களுக்கு கிடைக்க.
எவ்வளோ ஒரு முக்கியமான தகவல்கள் சொன்னீங்க சார். கண்டிப்பாக நான் இன்னும் அடுத்தடுத்த கேள்விகள் உங்களுக்காக நான் வச்சிருக்கேன். அதற்கு முன்பதாக இந்த வீடமைப்பு மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சின் கீழ் எந்தெந்த மாதிரியான வீடமைப்பு திட்டங்கள் இருக்கின்றன அடுத்து பார்க்கலாம்.
வணக்கம். இன்று வீடமைப்பு மற்றும் ஊராட்சித்துறை அமைச்சின் கீழ் உள்ள அரசாங்க வீடமைப்பு திட்டங்கள் குறித்து உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். முன்னதாக இருந்த மக்கள் வீடமைப்பு திட்டம் பிபிஆர் தற்போது மக்கள் குடியிருப்பு திட்டமாக மாற்றம் கண்டுள்ளது. இந்த வீடமைப்பு திட்டங்கள் மத்திய மற்றும் மாநில அரசுகள் செயல்படுத்தும் முயற்சிகளைக் கொண்டு மக்களுக்கு தரமான, மலிவான மற்றும் பாதுகாப்பான குடியிருப்புகளை வழங்குகிறது. மேலும் பி நாற்பது மற்றும் எம் நாற்பது வருமான குழுவில் உள்ள மக்கள் தங்களுக்கான வீடுகளை சொந்தமாக கொள்வது அல்லது குறைந்த செலவில் வசதியான குடியிருப்பை பெறுவதையும் இது உறுதி செய்கிறது. கேபிகேடி உடன் இதர அமைச்சுகளும் இணைந்து மக்களுக்கு இன்னும் சில வீடமைப்பு திட்டங்களை உருவாக்கியுள்ளது. அரசு பணியாளர்களின் சொந்த குடியிருப்பை உருவாக்க பிரதமர் துறை அமைச்சின் கீழ் பிபிஏஎம் எனும் அரசு பணியாளர் வீடமைப்பு திட்டம் மேற்கொள்ளப்படுகிறது. மலேசிய இராணுவத்தினரும் அவர்களின் குடும்பத்தினருக்கான குடும்ப வீடுகளை வழங்குகிறது தற்காப்பு அமைச்சின் கீழ் உள்ள ரக்கத் எனும் இராணுவ குடும்ப வீடமைப்பு திட்டம். அதேபோல மிக குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த புறநகர் மற்றும் வட்டார மேம்பாட்டு அமைச்சு கீழ் பிபிஆர்டி எனும் ஏழ்மை மக்கள் வீடமைப்பு திட்டம் உள்ளது. சந்தை விலையை விட குறைவான விலையில் வீடுகளை வழங்கும் நோக்கில் மாநில ரீதியான வீடமைப்பு திட்டங்களும் மக்களுக்கு உருவாக்கப்பட்டுள்ளன. அடுத்த வாரம் புதிய தகவலுடன் உங்களை சந்திக்கின்றேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி.
வீடமைப்பு திட்டங்கள் குறித்த தகவல்களை வழங்கிய நெக்ஸாவுக்கு நன்றி. சார், அரசாங்கம் மக்களுக்கு உதவுவதற்காக வீடமைப்பு திட்டங்களை வந்து ஏற்பாடு செய்து கொடுக்கின்றது. அது வந்து எந்த இனம் அப்படின்னு பாராமல் வீடமைப்பு திட்டங்களை வந்து அரசாங்கம் உருவாக்கி வருகின்றது. இருந்தாலும் என்னுடைய கேள்வி, இந்தியர்கள் இந்த மாதிரியான நலத்திட்டங்கள் இருக்கின்றது, வீடமைப்பு திட்டங்கள் இருக்கின்றது, அது குறித்த விழிப்புணர்வு இந்தியர்களுக்கு இருக்கா? இந்தியர்கள் எந்த அளவுக்கு வந்து விண்ணப்பம் செய்கிறாங்க, எந்த அளவுக்கு வந்து இதை இதை வந்து தெரிஞ்சிக்க முற்படுறாங்க?
ஓகே சார், இப்போ வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா நான் சொன்ன மாதிரி முதல்ல வந்து அந்த பிபிஆர் ஹவுசஸ் பார்த்துக்கிட்டிங்கன்னா முன்னெல்லாம் முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் தான், six hundred fifty square feet.
ம் ம்
இப்போ வந்து செவன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட், மூணு ரூம்பு, ரெண்டு பாத்ரூம், கொண்டிசிவ் லிவிங், அது என்ன ப்ளே கிரவுண்ட், சூறாவ், லைப்ரரி, நிறையா திட்டங்கள் கொடுத்து போட்டிருக்காங்க, அடிப்படை வசதிகள்.
ம் ம் அடிப்படை வசதிகளோட அந்த வீடமைப்பு திட்டம் ஏற்படுது.
ஏன்னா நம்ம வந்து வீடு மட்டும் கட்டி கொடுக்கல, அவங்களுக்கு வந்து ஒரு கான்டிசிவ் லிவிங். ஏன்னா அவங்க வந்து அங்கே போய் இருக்க போகிறாங்க ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு அங்கே இருப்போம். ஸோ அந்த லிவிங்கை கொண்டு, ஸோ இதுக்கு வந்து நம்ம இந்தியன்ஸ்க்கு ஏன்னா அப்ளை பண்ணுறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேஜர் டவுனில் பார்த்திங்கன்னா பினாங், ஜோஹோ, இப்போ கேஎல் சைட்லாம் நிறைய இந்தியன்ஸ் வந்து அப்ளை பண்ணுறாங்க. ஆனால் என்னென்னா வந்து அந்த அந்த யூனிட் பத்தாததுனால நம்ம வந்து எல்லாத்துக்கும் கொடுக்க முடியாது. சில பேர் வந்து அந்த குவாலிஃபிகேஷன் வந்து
ம்
ஃபுல்ஃபில் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கலாம் அந்த இது. ஆனால் அந்த என்ன அந்த பெர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா இப்போ டோட்டலி வந்து த்ரீ டு ஃபைவ் பர்சன்ட் தான் இந்தியன்ஸ் வந்து. அதான் முதல்ல சொன்ன மாதிரி சில பேர் வந்து அப்ளை பண்ண மாட்டாங்க, ஏன்னா எங்கே கிடைக்க போகுது அந்த மாதிரி ஒரு ஒரு இன்ஃபீரியர் காம்ப்ளெக்சிட்டி ஒன்று இருக்கும் உங்களுக்கு. ஆனால் இன்னொன்று வந்து என்னென்னா இந்த மாதிரி அப்போ டாக்குமெண்டேஷன் சப்மிட்டேஷன், ஆனால் ஒரு த்ரீ டு ஃபைவ் பர்சன்ட் தான் டோட்டலி. பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து வீடு பிபிஆர் ரெடி பண்ணோன்னு சார், நம்ம வந்து ஸ்டேட் கொடுத்துருவோம் அவங்களுக்கு. அவங்க வந்து அவங்க தான் சூஸ் பண்ணுவாங்க யார் யார் இதுன்னு. சில திட்டங்கள் இருபத்தி ஆறு பிபிஆர் ப்ராஜெக்ட் மலேசியா வந்து ஜேபிஎன் ஜபதான் பெருமஹான் நகரா அவங்க இது பண்ணுறாங்க. ஸோ இந்த இருபத்தி ஆறு ப்ராஜெக்டில் வந்து சார் ஒரு ஒரு ஃபைவ் பர்சன்ட் நம்ம இந்தியன்ஸ் வந்து இருக்காங்க.
ம்ஹும். ம்ஹும்.
ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இந்த K L site, Penang site, Johor site, இந்த மாதிரி நெகிரி செம்பிலான் சைட்லாம் நிறைய பேர். நம்ம வந்து கோத்தான்னு வந்து கொடுக்குறது இல்லை யாருக்கும். ஏன்னா சில பேர் கோத்தா கொடுத்தாங்கன்னா அந்த கோத்தாவில் சில பேர் வந்து அந்த இடத்துல வந்து இந்தியன்ஸ் இருக்க மாட்டாங்க. ஸோ அந்த ஸோ எங்கே இருக்காங்களோ அந்த அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி யார் அப்ளை பண்ணுறாங்களோ குவாலிஃபிகேஷன் இருந்துச்சுன்னா நம்ம வந்து சாங்ஷன் பண்ணி கொடுப்போம்.
ம்ஹும். தகுதியானவர்களுக்கு அந்த வீடு போய் சேரும்.
எஸ். ம்
அஹ், அண்மையில் வந்து அந்த டெங்கில் வந்து இந்தியர்கள் அதிகமான வ- வீடு வாங்கியிருக்காங்கன்னு ஒரு ம- ஒரு தகவலை சொன்னீங்க. அது அதை பற்றி கொஞ்சம் விளக்கம் கொடுங்க.
ம் ஓகே, டெங்கில் வந்து பிபிஆர் என்னது அம்பாங் தெனாங் அம்பாங் தெனாங் வந்து ஒரு வீடு அமைப்பு நம்ம பிபிஆர் மூலிமா நம்ம செஞ்சோம்.
ம்ஹும். ம்ஹும்.
இது வந்து யாருக்குன்னா அந்த எஸ்டேட்டில் வந்து புத்ராஜெயா எஸ்டேட்டில் வந்துட்டு அந்த மைக்ரேஷன் பண்ணவங்களுக்கு.
ம்ஹும்.
அங்கே வந்து புத்ராஜாவில் நாலு எஸ்டேட் இருந்துச்சு, பிராங் பஸ்ஸா இதெல்லாம்.
ம். ம்ஹும்.
ஸோ உங்களுக்கு வந்து பத்து வருஷமாக அவங்க காத்திருந்தாங்க அந்த வீடு. ஸோ கடைசியாக வந்து இப்போ தான் வந்து நாங்கள் வந்து ரெடி பண்ணி நானூற்றி நாலு வீடு கொடுத்து ரெடி ஆகிருக்கோம். ஸோ ஏற்கனவே வந்து ஒரு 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 கேள்விகள் வந்துச்சு, இந்தியன்களுக்காக நினச்சும் ஒரு பெருமஹான் இருக்கா, ஒரு கவசான் பெருமஹான் இருக்கா? ஆமாம் இருக்குது. ஒன்று வந்து அம்பாங் தானே. இன்னும் வந்து நம்ம செஞ்சுருக்கிறது வந்து பெஸ்தாரி ஜெயாவில், பெஸ்தாரி ஜெயம் சேம் தான், ஒரு நாலு எஸ்டேட் நைகல் கார்டனு, புக்கிட் மின்யாக், இதே மாதிரி அவங்க தான் ஒரு two hundred forty five units என்பது. அதுவும் பெரிய வீடு தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். இதுவும் இந்தியன்ஸ்க்காக நம்ம வந்து செஞ்சு இது பண்ணிருக்கோம். இது வந்து நம்ம பிரதமர் பிரதமர் அவரே வந்து கிரவுண்ட் பிரேக்கிங்லாம் செஞ்சு இதே மாடல் வந்து இன்னும் ஃப்யூச்சரில் வந்து மேபி இருக்கலாம். ஏன்னா நம்ம வந்து கொலபரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இந்த இந்த எஸ்டேட் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கோ நம்ம வந்து திருப்பி நம்ம வந்து டெவலப் பண்ண சான்சஸ் இருக்குது சார்.
இப்போ வீடமைப்பு திட்டங்கள் அப்படின்னு சொல்லும்போது, குறிப்பாக அரசாங்கம் வழங்குகின்ற வீடமைப்பு திட்டம்னு சொல்லும்போது அஹ், பொதுவாகவே என்ன ஒரு கருத்து இருக்குன்னா ஃப்ளாட் வீடு அந்த மாதிரியான ஒரு உண்மையிலேயே வந்து எந்தெந்த மாதிரியான வீடுகள் வந்து கட்டி கொடுக்கப்படுகிறது?
ம் இப்போ பார்த்தீங்கன்னா பிபிஆரை பார்த்தீங்கன்னா மூணு டைப்ஸ் ஆஃப் வீடு இருக்குது சார். ஒன்று வந்து ஹை ரைஸ்னு சொல்லுவாங்க, அது வந்து லிஃப்ட் இருக்கிற வீடு ஒரு இருபத்தஞ்சி மாடி இருபது அடுக்கு மாடி.
அடுக்குமாடி குடியிருப்பு. ம்.
இன்னொன்று வந்து வாக்கப், வாக்கப்னா வந்து ஃபோர் ஸ்டாரி ஃபைவ் ஸ்டாரி, அது லிஃப்ட் இருக்காது, வாக்கப். இன்னொன்று வந்து லேண்டட்.
லேண்டட் தர வீடுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மூணு த வகையான வீடுகள் நம்ம வந்து ஏற்பாடு பண்ணிருக்கோம். இதெல்லாம் வந்து எப்படி நம்ம டிசைட் பண்ணுறோம்னா, இவ்வளோ நிலம் நம்ம கொடுத்துருக்கோம், கிடச்சிருக்கு நிலம். ஏன்னா வீடு ஒரு வீடு கட்ட போகிறீங்கன்னா அது டுவெண்ட்டி டு தேர்ட்டி பர்சன்ட் வந்து அந்த காஸ்ட் வந்து நிலத்தில் தான் காஸ்ட் காஸ்டிங் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் அந்த நிலத்தோட இப்படி கண்டிஷன் இருக்குது. சில நிலம் நல்லாயிருக்கும், சர்ஃபேஸ் நல்லா இருக்கும், ஆனால் கீழே வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம வந்து என்ன சால்வ் பண்ணால் அது ஒரு காஸ்டிங் இருக்கும்.
ம்ஹும்.
ஸோ இப்போ வந்து நம்ம முந்திலாம் வந்து அந்த வீடு கட்டும்போது நம்ம ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்மளே செலவு பண்ணுவோம். ஃபெடரல் கவர்மெண்ட்டே வந்து நிலம் வாங்கிட்டு வீடு கட்டிட்டு அந்த மெயின்டெனன்ஸ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம கொலாபரேஷன் வித் ஸ்டேட்ஸ், ஸ்டேட் வந்து நமக்கு நிலம் கொடுக்கணும் ஃப்ரீயாக.
ம்ஹும்.
நிலம் கொடுத்தா தான் நம்ம வீடு கட்ட முடியும் அந்த ஸ்டேட்டில். ஸோ இப்போ வந்து அந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி கட்டியிருக்கோம். இப்போ வந்து பல ஸ்டேட்ஸ் வந்து நம்ம நிலம் வந்து ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. ஆனால் கொடுத்த நிலம் கூட சமயத்தில் வந்து நம்ம வந்து ரிஜெக்ட் பண்ண நிலைமைக்கு வரும். ஏன்னா அந்த நிலம் வந்து சூட்டபிளான நிலம் இல்லை நம்மளுக்கு வீடு கட்ட. சில ஸ்டேட்ஸ் வந்து பெரிய நிலம் கொடுத்தாங்கன்னா லேண்டட் வீடு கட்டலாம். சில நிலம் சின்னதாக கொடுத்தாங்க நம்ம ஃப்ளாட்ஸ் தான் கட்ட முடியும் சார்.
ம். இப்போ இந்த பதிமூன்றாவது மலேசிய திட்டத்தில் வந்து பத்து லட்சம் மலிவு விலை வீடுகளை கட்டுவதற்கு அரசாங்கம் இலக்கு கொண்டுள்ளது அப்படின்னு பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் அறிவித்திருந்தார்.
ம் ம் ம்
அது மக்களுக்கு எவ்வாறு பயனளிக்கும்? ஏன்னா உங்களுக்கு வந்து ஒரு டேட்டா பேஸ் இருக்கும், எத்தனை மக்கள் எவ்வளோ பேர் இருக்காங்க, எவ்வளோ பேர் வந்து விண்ணப்பம் செய்கிறாங்க, அதோடைய பெர்மின்தான் அந்த டிமாண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது தேவை அப்படி இருக்கு இல்லையா?
ம் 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 ஆமாம் ஆமாம் ம்
இப்போ இந்த இந்த பத்து லட்சம் வீடுகள் வந்து எந்த எந்த அளவுக்கு மக்களுக்கு போய் சேரப்போகின்றது, எப்படி மக்களுக்கு பயனளிக்க போகின்றது?
ம் ஸோ இந்த பார்த்தீங்கன்னா ஒன் மில்லியன் ஹவுசிங் டார்கெட் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு அவங்க கொடுத்துருக்காங்க சார். ஏன் அந்த ஒன் மில்லியன் இது பண்ணாங்கன்னா, ஏன்னா பேஸ்ட் ஆன் டிமாண்ட். ஏன்னா டிமாண்ட் ஃபார் அப்போ அந்த த்ரீ ஹண்ட்ரட் தௌசண்ட் மம்பு மில்லியன் சொல்கிறாங்களே, அது ரொம்ப ஹையாக இருக்கும் எல்லா இடத்துலையும் எல்லாருக்கும் வீடு.
ம்ஹும்.
ஆனால் அந்த ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷனில் இருக்கணும் சார்.
ம்.
ஸ்ட்ராட்டஜிக் லொக்கேஷன்ன்றா தான் இது. ஏன்னா அந்த மிஸ் மேட்சிங்னு சொல்லுவாங்களே, சில பேர் நம்ம சமயத்தில் நம்ம கட்டுறோம், அங்கே வந்து ஆளுங்க தங்க மாட்டாங்க, வாங்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தேவைப்படாத இடம் அது. ஏன்னா வீடு கிட்ட கிட்ட இல்லை அந்த மாதிரி. ஸோ இதெல்லாம் வந்து அந்த ஒன் மில்லியன் ஹவுசிங் வந்து பேஸ்ட் ஆன் இப்போ கரண்ட் டிமாண்ட். ஏன்னா நம்ம ஃபோர்ஸி பண்ணுறோம், இந்த யங்ஸ்டர்ஸ்லாம் இப்போ இருக்கிறவங்கலாம் பிற்காலத்தில் ஒரு அஞ்சு மூணு வருஷம் நாலு வருஷத்தில் வந்து வீடு வாங்க நிச்சயம் தேடுவாங்க. ஸோ இவங்களுக்கெல்லாம் வந்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா நம்ம ரேட்டிங் வந்து சார் இப்போ seventy six percent seventy six point five percent வந்து ஓனர்ஷிப் வச்சுருக்காங்க வீடு.
ம்ஹும்.
நம்ம மலேசியன் சிட்டிசனை பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து one of the highest among the region.
ம்ஹும்.
ஏன்னா எழுபத்தி ஆறு ச பர்சன்டேஜ் வந்து வீடு ஓன் பண்ணியிருக்காங்க, அட்லீஸ்ட் ஒன் ஹவுஸ். இப்போ பாக்கி பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி மூணு பர்சன்ட் இருக்காங்க. இவங்களை வந்து நம்ம டார்கெட் பண்ணுறோம் ஒன் மில்லியனுக்கு. இவங்க வந்து அந்த இன்னும் டென் இயர்ஸில் வந்து இவங்க வந்து வீடு வாங்க அந்த அந்த வயசுக்கு வந்துடுவாங்க, அந்த அந்த வருமானம் அவங்களுக்கு இருக்கும். ஸோ இந்த பத்து வருஷத்தில் இவங்க சில பேர் என்ன செய்கிறாங்க, இப்போ வந்து வீடு வாங்க வாங்க மாட்டுறாங்க, அவங்க வந்து ரெண்டல்லே இருக்காங்க.
ம்ஹும்.
யங்ஸ்டர்லாம் சில பேர் அவங்களுக்கும் வந்து நம்ம ரெண்டல் என்வாயர்மெண்ட் வந்து நம்ம செஞ்சு கொடுக்குறோம். ஏன்னா அந்த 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 ரெண்டல் ஆக்ட்லாம் கொண்டு வர போகிறோம் அவங்களுக்கு. ஸோ மூ ரெண்டு வகையான, ஒன்று வந்து ஓனர்ஷிப் ஒன்று இருக்குது, இன்னொன்று வந்து ரெண்டலோட எஸ் எஸ் ஸோ இது ரெண்டும் வந்து என்வாயர்மெண்ட் வந்து அவங்களுக்கு நம்ம செஞ்சு கொடுக்குறோம் அவங்களுக்கு.
வீடு வாங்குவது, வாடகை எடுத்து வீட்டில் அந்த வீட்டில் இருப்பது. ம். இப்போ அந்த வாடகையில் இருக்கும்போது அந்த திட்டம் இன்னும் இப்போதைக்கு ஒன்றும் அமலுக்கு வரல இல்லை.
இன்னும் வரல, இன்னும் இன்னும் ம்
அப்போ அந்த அந்த வாடகையில் இருக்கும்போது ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு அந்த வீடு வந்து அவங்களுக்கு சொந்தமாகறதுக்கு வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
நம்ம வந்து அந்த இதே மாதிரி வந்து நம்ம R T own rent to own ஸ்கீம்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணோம் சார்.
ம்
இது வந்து வந்து இது பிபிஆருக்கு நம்ம செஞ்சோம். இது வந்து ஆஃப்டர் டுவெண்ட்டி இயர்ஸ் இல்லை ஃபிஃப்டீன் இயர்ஸ் இது அவங்களுக்கு வசதியாக இருக்கும். அவங்க வந்து ரெண்டல் கட்டிக்கிட்டே வரலாம் ஒரு டூ ஹண்ட்ரட் ஃபிஃப்டி. அப்புறம் பத்தாவது வருஷத்தில் பார்த்தீங்கன்னா அவங்க வருமானம் நல்லா ஆயிரும். ஸோ அவங்க வந்து பேங்க் லோன் எடுக்கலாம். ஸோ அதை வந்து நமக்கு அந்த வீடை வந்து ஃப்ரம் ரெண்டல் டு ஓனர்ஷிப் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். அதே மாதிரி தான் அவங்களுக்கு வந்து ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸோ டுவெண்ட்டி இயர்ஸ் அவங்களுக்கு எப்போ வசதி வருதோ அவங்களுக்கு வந்து பேங்க் லோன் எடுக்கலாம்னோ அப்போ வந்து அவங்க வந்து லோன் எடுத்து அவங்க அந்த வீடை வந்து அவங்க ஓனர்ஷிப் ஆகிக்கலாம். இது வந்து rent to rent to own வந்து ஸ்கீம் வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம்.
ம்.
எல்லாம் பிபிஆர் இருக்கும்.
சரி சார், இப்போ இந்த வீடு வாங்குறாங்க இல்லையா, அரசாங்கத்தை உதவியோட இந்த வீடு வாங்குறாங்க. இந்த வீடு வாங்கும் போது அவங்களுக்கு ஒரு எண்ணம் இருக்கலாம், முத முத இந்த வீடு வாங்குவோம், ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு இந்த வீடை வந்து வித்துடலாம், அப்போ இன்னும் தனியார் துறையில் ஒரு வீடு வாங்கலாம் அப்படின்னு ஒரு சில திட்டங்கள் இருந்தால் இந்த திட்டம் வந்து சாத்தியப்படுமா?
ம் ம்
அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்காக வாங்குறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து இந்த முதலீட்டு இந்த அரசாங்கம் கொடுக்கின்ற உதவி கொடுக்கின்ற இந்த வீடை வந்து வாங்க முடியுமா?
ம் ம் ஆமாம் ஆமாம். சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வீடு இந்த பிபிஆர் வீடு வந்து ரெண்டு டைப் இருக்குது சொன்னேன்.
ம்ஹும்.
ஒன்று வந்து டவுனில் கட்டுறது, இந்த பிக் சிட்டிஸில் கட்டுறது. இன்னொன்று வந்து அவுட் சர்க்கிளில் கட்டுறது. ஸோ இந்த இந்த டவுனில் கட்டுறது வீடுலாம் சரி நம்ம வந்து ரெண்டலுக்கு தான் கொடுப்போம். அந்த அவுட் சர்க்கிளில் கட்டுறது வந்து ஓனர்ஷிப் கொடுக்குறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு வீடை கட்ட வந்து நம்ம வந்து three hundred thousand per unit நம்ம ஸ்பெண்ட் பண்ணுறோம். இப்போ வந்து அவங்க வந்து வாங்குறது விலை வந்து ஒரு forty five thousand fifty five thousand. So heavily subsidise. உலகத்திலேயே வந்து மலேசியா தான் வந்து இந்த ஹெவிலி சப்சிடைஸ் சோஷியல் ஹவுசிங் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து பல நாட்டில் போயிட்டு வந்து சொல்லியிருக்காங்க நமக்கு, ஏன் இவ்வளோ நீங்கள் வந்து இவ்வளோ சப்சிடைஸ் பண்ணுறீங்க இந்த வீட்டுக்கு? அப்போ அரசு சொல்கிற ஒரே ஒரு நம்ம செய்யாருனாக்க வேறு யாரும் செய்வாங்க உங்களுக்கு. ஸோ இதை வந்து அவங்க விற்கிறாங்கன்னா இது வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணால் இது வந்து it's not ஆனால் ப்ராப்பர் வே.
ம்ஹும்.
ஏன்னா நம்ம வந்து மொரட்டோரியம் போட்டுருவோம். அவங்க விற்க போகிறாங்க, பத்து வருஷத்துக்கு அவங்க விற்க முடியாது இந்த வீடை.
ம்ஹும். ம்ஹும்.
ஏன்னா சில பேர் ஏமாத்துறவங்களும் இருக்காங்க பாருங்க. இந்த வீடை வந்து தப் மூணாவது வருஷம் தான் விற்க பார்ப்பாங்க. ஏன்னா ஃப்ளிப் பண்ணி பார்ப்பாங்க.
ம்ஹும்.
வீடை வந்து நாற்பத்தஞ்சாயிரம் வெள்ளிக்கு வாங்கிட்டு அவங்க நூறாயிரம் ஹண்ட்ரட் தௌசண்ட்க்கு விற்க பார்ப்பாங்க. ஸோ இதெல்லாம் தவிர்க்க வந்து நம்ம மொரட்டோரியம் போட்டிருக்கோம். இப்போ வந்து பத்து வருஷத்துக்கு நீங்கள் வந்து விற்கவே முடியாது இந்த வீடு. அந்த கிராண்டில் கூட நம்ம போட்டுருவோம் இது வந்து மொரட்டோரியம் டென் இயர்ஸ்னு.
ம்ஹும்.
ஸோ ஆஃப்டர் டென் இயர்ஸ் வந்து இப்போ வந்து அவங்க வந்து சில பேர் விற்கலாம், சில பேர் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் என்ன செஞ்சுருக்காங்க, விற்றா அவங்ககிட்ட தான் விற்கணும்னு அந்த மாதிரி ஒரு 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 கான்செப்ட் ஸ்டேட் கவர்மெண்ட், எஸ், சில பேர் சில கவர்மெண்ட் வந்து, ஏன்னா ஹவுசிங் மேட்டர்ஸ் வந்து சார் ரெண்டு கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட்டும் ஃபெடரல் கவர்மெண்ட்டும் இது என்ன ஜாயின்ட் ரெஸ்பான்சிபிலிட்டி அது.
அவங்க கிட்டனா மாநில அரசாங்கத்திட்ட. ஆஹா, ஆஹா. நீங்க முத ஒரு விளக்கம் கொடுத்தீங்க.
எஸ் எஸ் ஆ ஸ்டேட் ஆ ம் எஸ் எஸ் ஏன்னா அது வந்து இப்போ வந்து நம்ம இது வந்து இந்த விஷயத்தை வந்து கொஞ்சம் கொஞ்சம் த கொஞ்சம் ஏன்னா டீப்பாக நம்ம பார்க்கணும்.
அதாவது அந்த நிலம் வந்து மாநில அரசாங்கம் வழங்குனுச்சுன்னா இந்த மாதிரியான ஒரு கிளாஸ் அதுல இருக்கு.
ஏன்னா இந்த வீடு வந்து ஹெவிலி சப்சிடைஸ் சில பேருக்கு.
ம்ஹும்.
இவங்க வந்து சின்னாங்க போய் விற்றுட்டாங்கன்னா அப்போ அந்த ஸ்டாக் அந்த ஸ்டாக் வந்து யாருக்கு சேரப்படுதோ அவங்களுக்கு சேரப்படல.
ம்.
ஸோ இது வந்து அவங்க வந்து உந்தோங் அத்த சாங்கின்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி இருக்கு. ஸோ இதை வந்து நம்ம தவிர்க்கணும்.
ம்.
இன்னொன்று என்ன முக்கியமான இதுனா, இந்த வீடு வாங்குறாங்களா அவங்களுக்கு வந்து இந்த மெயின்டெனன்ஸ் கல்ச்சர் ஒன்று இருக்கணும்.
ம். ம்.
சில பேர் நினைக்கிறாங்க வீடு வாங்கணும் பரவாயில்ல, அரசு வீடு தானே பரவாயில்ல, மெயின்டெனன்ஸ்லாம் காசுலாம் கட்ட வேணான்னு. அது வந்து சரியான தவறான ஒரு இது. இப்போ வந்து முதலாம் பார்த்தீங்கன்னா வீடை வாங்கிடுவாங்க, ஆனால் மெயின்டெனன்ஸ் காசு கட்ட மாட்டாங்க, வீடும் சேவாவும் கட்ட மாட்டாங்க. இப்போ வந்து என்ன செஞ்சுருக்கோம், இப்போ புது பிபிஆர் வீடர்ஸ்லாம் வந்து நம்ம பூம் கேட், எஸ்எஸ் கார்டு, நீங்கள் சேவை சேவாவும் மெயின்டெனன்ஸ் கட்டினா தான் நீங்கள் உள்ளுக்கு போக முடியும். அந்த மாதிரி ஒரு திட்டத்துக்கு கொண்டு வந்திருக்கோம் இப்போ.
ம். பல முக்கியமான தகவல்களை பகிர்ந்து கொண்டீங்க சார். கண்டிப்பாக இந்த வீடமைப்பு திட்டம், அரசாங்கத்தின் கீழ் வழங்கப்படுகின்ற வீடமைப்பு திட்டங்கள் குறித்து பல முக்கியமான தகவல்கள் நமது ரசிகர்களுக்கு போய் சேர்ந்திருக்கும் அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. உங்களுடைய நேரத்தை பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய தகவல்களை எங்களிடம் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க மிக்க நன்றி சார்.
நன்றி வினோத், நன்றி.
ஆக இன்றைய நம்மளுடைய நேர்காணல் ஒரு பயனுள்ள நேர்காணலாக அமைந்தது என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. மேலும் இந்த வீடமைப்பு திட்டம் குறித்த பல தகவல்களை தெரிந்து கொள்வதற்கு சார் சொன்ன மாதிரி அரசாங்கத்தின் அமைச்சின் தகவல் அகப்பக்கத்தை நாடினால் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த தகவல்கள் கிடைக்கும். அந்த தகவலுடன் உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்கிறேன். நான் வினோத்குமார் சுப்பிரமணியம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.